மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் நடவடிக்கையானது மின்சார நுகர்வோரின் உரிமைகளை மீறும் செயற்பாடாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், தற்போதைய அரசாங்கம் மின்சார கொள்முதல் ஒப்பந்தத்தில் திருத்தம் மேற்கொள்வதற்கு தவறியதன் விளைவாகவே மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதத்தினால் குறைக்க முடியும் என கூறினார். ஆனால் தற்போது மின்சார கட்டணத்தை பதினைந்து சதவீதத்தினால் அதிகரிக்க நேரிட்டுள்ளது. இதன் ஊடாக மின்சார நுகர்வோரின் உரிமைகள் மீறப்படுவதாக நாம் கருதுகின்றோம். சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தொகையினை பெறும் வகையிலேயே மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மக்கள் வழங்கிய ஆணையினை வீண் விரயமாக்காது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை தற்போதைய அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.